நான் வந்து அதிகமாக பூரி மாவு இந்த மாதிரி தான் வந்து பிசைவேன். எந்த அளவுக்கு வந்து நம்ம பூரி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அன்றைக்கி 3-4 பேருக்கு பண்ணுறனால ஒரு 3 கப் அளவு எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்குங்க. அந்த குட்டி ரவையாக சின்னதாக இருக்கும்ல, அந்த ரவை ஒயிட் கலர் இருக்கும்ல, அதை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து உப்பு, கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்குங்க. விட்டுட்டு நீங்கள் கையில் பிசைகிறதா இருந்தால் அப்படியே வந்து கை பொறுக்கிற அளவுக்கு சுடு தண்ணி வச்சு அப்படியே ஊற்றி பிசையலாம். நான் சும்மா இன்றைக்கி அப்படியே மிக்சியிலே பிசைஞ்சிட்டேன். இவ்வளோ தான். 2 ஸ்பூன் ரவை சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சூப்பராக நல்லா புசு புசுன்னு வந்துடும். இதில் ஒரு சிலர் வந்து கலர் வரணுங்கிறக்காக ஒரு ஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்ப்பாங்க. நான் சர்க்கரை சேர்க்கல. நான் வந்து மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஒரு பூரி கூட சப்பாத்தி மாதிரி வராது, எல்லாமே புசு புசுன்னு வரும். மிஷினில் பிசைஞ்சாலும் எடுத்து கொஞ்சம் நேரம் கையில் பிசைஞ்சு அதுக்கப்புறம் லைட்டாக மேலே வந்து ஆயில் அப்ளை பண்ணி அப்படியே வச்சுருங்க. நீங்கள் கையில் பிசைகிறீங்கன்னா எப்பவும் போல் கொஞ்சம் அழுத்தி பிசைஞ்சிருங்க. பூரி மாவு வந்து எப்போவுமே கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். கொஞ்சம் வந்து லூஸாக இருந்துச்சு அப்படின்னா வந்து எண்ணெய் வந்து அதிகமாக எடுத்துரும். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் நல்லா புசு புசுன்னு வராது. கொஞ்சம் வந்து திக்காக இருக்கிற மாதிரி வந்து இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணி போடுறீங்க அப்படின்னா உருண்டை பண்ணி வச்சுட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா குலுக்கி வச்சிட்டிங்கன்னா எல்லாத்துலேயும் ஆயில் இருக்கும். ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து நல்லா ப்ரெஸ் பண்ணி அப்படியே வந்து போட்டுக்கலாம். கலர் வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. எனக்கு வந்து லைட்டாக ஒயிட்டாக இருந்தால் தான் பிடிக்கும். ஆனால் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் கொஞ்சம் டார்க்காக இருந்தால் பிடிக்கும். நீங்கள் ஏதாவது பண்ணுவீங்களான்னு சொல்லுங்கள்.